Welcome to Bingo Bing. சிங்கமும் எலியும்.
ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. சிங்கம் வாழ்ந்த இடத்திற்கு அருகில் ஒரு சுண்டெலியும் ஒரு பொந்தில் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் சிங்கம் வேட்டையாடிவிட்டு சோர்வாக உறங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது பொந்திலிருந்து வெளியே வந்த சுண்டெலி சிங்கத்தின் மேல் தாவி குதித்து ஏறி விளையாடி குறும்புத்தனம் செய்தது. அதனால் தூங்கிக் கொண்டிருந்த சிங்கம் விழித்து கோபமாக எலியை பிடித்து, நான் உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டியது. பயப்பட்ட எலி சிங்கத்திடம் தன்னை மன்னிக்குமாறு வேண்டியது. பணிவுடன் வேண்டிக் கொண்டதோடு, இனி உரிய காலத்தில் உங்களுக்கு நான் உதவி செய்வேன் என்றும் கூறியது. சிங்கமும் எலியை மன்னித்து விட்டுவிட்டது. சில நாட்கள் அப்படியே சென்றது. ஒரு நாள் சிங்கம் வேட்டைக்கு சென்றபோது வேடன் விரித்திருந்த வலையில் மாட்டிக்கொண்டது. சிங்கம் கோபத்துடன் கர்ஜனை செய்தது. சிங்கத்தின் கர்ஜனையை கேட்ட எலி சிங்கம் எங்கோ மாட்டிக்கொண்டதை உணர்ந்தது. உணர்ந்தவுடன் சிங்கத்திற்கு உதவ வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஓடி வந்தது. எலி தன் பல்லால் சிங்கம் சிக்கியிருந்த வலையை அறுத்தது. சிறிது நேரத்தில் வலையை அறுத்து சிங்கத்தை விடுவித்தது. எலியும் சிங்கமும் இணைந்து நண்பர்களாக ஒன்றாக மகிழ்ச்சியுடன் காட்டிற்குள் சென்றன. யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட வாழ்நாளில் நமக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
Thanks for வாட்சிங்.